வணக்கம் friends, welcome to Tamil Health and Beauty. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் சேர்த்து கிளிக் பண்ணிருங்க. நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரியான உணவு வந்து சரியான நேரத்தில் நம்ம உடம்புக்கு கிடைக்கிறப்ப தான் சரியான சக்தி வந்து கிடைக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்கவே முடியாது. ஒரு நல்ல உணவு வந்து அது எடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம எடுக்கும் போது தான் நமக்கு வந்து உடலுக்கு நல்ல விளைவுகளை அது கொடுக்குது. அது நமக்கு உடம்புக்கு நல்லதை பண்ணும். இப்போ நம்ம வெறும் வயத்துல வந்து சில உணவுகளை வந்து சாப்பிட்றத கண்டிப்பா அவசியமா நம்ம வந்து நிப்பாட்டணும். அது என்ன என்ன உணவுகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். ஃபர்ஸ்ட் தக்காளி. தக்காளி அப்படிங்கிறது வந்து இதுல விட்டமின் சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றி. இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிடும் போது நம்ம வயிற்றுல ஏற்கனவே இருக்கிற அமிலங்களோட சேர்ந்து வயிற்றுல ஒரு அடைப்பை ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து நம்ம காலையில வெறும் வயிற்றுல எடுக்கக்கூடாது. அடுத்து வந்து சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்கள் அப்படின்னா திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த மாதிரி பழங்கள்ல வந்து விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இது வந்து சிறந்த ஆக்சிஜனேற்றியாகவும் நமக்கு பயன்படுது. இதை நம்ம வெறும் வயிற்றுல எடுக்கும் போதும் நமக்கு வந்து வயிற்று எரிச்சலை உருவாக்குது. ஸோ இதையும் நம்ம காலையில எடுக்கக்கூடாது, அதாவது வெறும் வயிற்றுல நம்ம எடுக்கக்கூடாது. அதே மாதிரி கார்பனேற்றப்பட்ட பொருட்கள். இயற்கையிலேயே வந்து கார்பனேற்றப்பட்ட ட்ரிங்க்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப கெட்டது. இதை வந்து காலையில குடிக்கிறது அப்படிங்கிறது பல வகையான கெடுதலை வந்து நம்ம உடம்புக்கு ஏற்படுத்தும். புற்றுநோய் வர்றதுக்கும் இது வந்து ஒரு வாய்ப்பா இருக்குது அப்படின்னு நமக்கு ரிசர்ச் வந்து சொல்லுது. ஃபோர்த் வந்து காஃபி அண்டு டீ. இதை நம்ம பெரும்பாலும் வந்து எல்லாரும் காலையிலேயே குடிக்கிற ட்ரிங்க்ஸ் தான். இதுவும் கூட உடம்புக்கு கெடுதலான ஒன்று தான். இதை நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட அளவு வந்து அதிகரிக்குது. இதனால நமக்கு மலச்சிக்கல் மற்றும் வாந்தி ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. காஃபி டீ குடிக்கிறத நம்ம காலையில எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். அப்ப என்ன குடிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வாட்டர். வாட்டர் வந்து நம்ம காலையில எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்ல கண்டிப்பா ரெண்டு டம்ளர் வாட்டர் வந்து கண்டிப்பா எடுத்துக்கிடணும். இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நீங்க தண்ணி குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க காஃபி டீ வந்து பருகிக்கிடலாம். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஹெல்த் கண்டிஷன் வந்து கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸ் வந்து நாங்கள் டெய்லி அப்லோட் பண்ணுறோம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உடனே Tamil health and beauty சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.